அவர்களுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க, இன்னுயிர் ஈன்ற, மாவீரர்கள் அனைவருக்கும், வீர வணக்கம், வீர வணக்கம்.
நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க, இன்னுயிர் ஈன்ற மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீது உறுதி.
விழிமூடி துயில்கின்ற, வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி.
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி, உறுதி.
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி.
வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை. கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர்.
வென்றாக வேண்டும் தமிழ். ஒன்றாக வேண்டும் தமிழர்.
தமிழால் இணைந்து, நாம் தமிழராய் நிமிருவோம்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிருவோம்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நன்றி.